ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஹ் ஒரு நண்பர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாப்புல, ஒரு லீட் ஸ்க்ரூவில் உள்ள வீலை வந்து எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறத கேட்டாங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டேன். இருந்தாலும் ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அவங்களுக்காக காட்டிடுறேன். அதாவது வந்து லேத் சேஞ்ச் கியர் வீல், அதாவது அந்த வந்து அது எதுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்கன்னா, லேத்தில் வந்து த்ரெட் வெட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. மாடர்ன் லேத்துலலாம் பார்த்தீங்கன்னா கியர் இருக்கும், நார்தன் கியர் பாக்ஸ்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த கியர்கள் மூலமாக ஷிஃப்ட் பண்ணையில் அந்த தேவையான லிவருக்கு போயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு த்ரெட்டு வந்து செலக்ட் ஆயிரும். பட்டு மேனுவல் லேத்து சென்டர் லேத்தில் சைடில் வந்து கியராக இருக்கும். குவாட்ரன் பிளேட்டில் நம்ம தான் அந்த சார்ட்டு படி இருக்கும். சார்ட்டில் சார்ட்டை படி பார்த்து நம்ம தான் போடணும். சில லேத்தில் வந்து சார்ட்டுகள் இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலா பார்த்தீங்கன்னா டிரைவர் பை ட்ரிவன். ட்ரிவன் ஒன்றும் இல்லை, இது ஓட்டுறவர், இது ஓட்டப்படுபவர். இது லீட் ஸ்க்ரூவில் மாட்டக்கூடியது. இது லேத்து செக்கு ஸ்பிண்டில் பக்கத்தில் வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் கியரில் மாட்டக்கூடியது. எப்படின்னா lead of work, lead of work by lead of lead screw, lead of lead screw. இதுதான் எல்லாத்துக்குள்ள ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவை, லீட் ஆஃப் ஒர்க்னா நமக்கு என்ன தேவை. இப்போ டிராயிங்கில் கொடுத்து இந்த இது வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த இந்த பிச்சில் வேணும், இல்லை இந்த இத்தனை எம்எம்ல வேணும்னு கேட்டிருப்பாங்க. அதான் இது. லீட் ஆஃப் லீட் ஸ்க்ரூனா நம்ம லேத்தோட லீட் ஸ்க்ரூவில் வந்து என்ன த்ரெட் வெட்டி இருக்கு அதை தான் இதில் இதில் அப்ளை பண்ணணும். இப்போ அவங்க கேட்ட என்னன்னு பார்த்தாங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க வெட்டக்கூடிய வந்து பத்தொம்போது டிபிஐ வேணுமா ரெக்கார்டு. அவங்க வெட்டுற வெட்டக்கூடியது பத்தொம்போது வேணுமா. லீட் ஸ்க்ரூவில் வந்து ரெண்டு டிபிஐ இருக்குங்கிறாங்க. இதுக்கு எனக்கு வீல் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லீட் ஸ்க்ரூ இன்ச்சுக்கு பத்தொம்போது டிபிஐ, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா lead of lead screw, lead ஸ்க்ரூவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு ரெண்டு டிபிஐ, ஓகேங்களா. இது வந்து அப்படியே தலைகீழ போகையில் எப்படி ஆகும்னா ரெண்டுங்கீழ் பத்தொம்போதுன்னு ஆயிரும். ரெண்டுங்கீழ் பத்தொம்போதுனா இப்போ லேத்தோட செட் ஆஃப் கியர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது இருபது டீத், இருபத்தஞ்சு டீத்துன்னு வந்து ஸ்டார்ட் ஆகி நூற்றி இருபது வரைக்கும் தான் டீத் உண்டு லேத்தில். ஸ்பெஷல் கியர்னு சொல்லி ஒன்று உண்டு. அது அறுபத்தி மூணு டீத், நூற்றி இருபத்தி ஏழு டீத்துன்னு ஸ்பெஷல் கியர், ஸ்பெஷல் கியர்னு உண்டு. ரெண்டும் இது ரெண்டும் ஸ்பெஷல் கியர். இது எதுக்குன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். ஆனால் லேத்தில் செட் ஆஃப் கியர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து காமனானது. ஆனால் சில லேத்தில் வந்து முக்கால் ரேஷியோன்னு சொல்லி அந்த இன்ஜினியர்ஸ்லாம் மாற்றி செய்வாங்க. அது இதில் அப்ளை ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்க ரெண்டு பை பத்தொம்போது. இப்போ ரேஷியோவை போட்டாலும் பாருங்க, இருபது பை பத்தொம்போதுன்னு போட்டாலுமே நூற்றி தொண்ணூறுன்னு போட்டாலும் இருபதுக்கு வீல் இருக்கு, நூற்றி தொண்ணூறுக்கு வீல் கிடையாது. அப்போ என்ன செய்யணும்னா லேத்தில் ரெண்டு கியர் இருக்கு. அதாவது single gear train, single gear train காம்பவுண்ட் கியர் ட்ரைன்னா ரெண்டு உண்டு. சிங்கிள் கியர் ட்ரைன்னா ஒன்றும் இல்லை, மேலே ஒரு வீலு, இதில் ஒரு வீலு, இதில் ஒரு வீலு, மொத்தம் மூணு வீல் போட்டாச்சுன்னா இது சிங்கிள் கியர் ட்ரைன் ஆகும். காம்பவுண்ட் கியர் ட்ரைன்னா ஒன்றும் இல்லை, அதே அதே மாதிரி தான். இதில் ஒரு வீல் ஓடும், இதுலேருந்து ஒரு வீல் ஓடும், அப்புறம் இதுலேருந்து காம்பவுண்ட் இதில் ஒரு வீல், இதில் ஒரு டிரைவர் ஓடும். இப்போ இதில் வந்து அவுட்புட் எடுப்பான். நான் சொல்ல புரியல உங்களுக்கு பார்க்குறது? அதாவது இது டிரைவர், இது ட்ரிவன், இது டிரைவர் ஆயிரும், மறுபடியும் இது ட்ரிவன் ஆயிரும். இதுல இருந்தால் லீட்ஸ் கொடுப்போம். இது வந்து காம்பவுண்ட் கியர் ட்ரெயின். இப்போ இப்போ இப்படி இருக்கிறனால நம்ம வந்து காம்பவுண்ட் கியர் ட்ரெயின் தான் நம்ம போட்டாகணும். ஏன்னா சிங்கிள் கியர் ட்ரெயின்னா அதில் ஃபார்முலா மேட்ச் ஆச்சுன்னா நம்ம சிங்கிளாக போடலாம், அப்படி இல்லைன்னா காம்பவுண்ட் கியர் ட்ரெயின் தான் போடணும். அது எப்படி போடலாங்கிறத காட்டுறோம் பாருங்க. இருபது டிவைடட் பை தொண்ணூற்றி அஞ்சு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னாலும் அதே மதிப்பு தான் வரும். பாருங்க, இது பெருக்குனீங்கனாலும் இருபது வரும், இதை பெருக்குனீங்கனாலும் எவ்வளோ வரும், நூற்றி தொண்ணூறுரூவா வரும். அதே மாதிரி தான் வருது. இதை இப்படி பிரிச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வருதோ அதை தனியாக பிரிச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இருபது தொண்ணூத்தஞ்சா ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன்று பை இருபது, இது பத்து இருபது போடலாம். ஆனால் பத்துக்கு கியர் கிடையாது, பத்து இருபதுன்னு போட்டாலும் கிடையாது. அப்போ அப்போ இதுக்கு பதிலாக ரெண்டு நாற்பதுன்னு போடலாம். ரெண்டு நாற்பதுன்னு போட்டால் ஏற்கனவே இருபது இருக்குது, இது போட்டால் தொண்ணூத்தஞ்சு இருக்கிறதுனால ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அப்போ முப்பது அறுபது போட்டுக்கலாம், இல்லை நாற்பது எண்பது போடலாம், இல்லை ஐம்பது நூறு போடலாம். இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று கூட போட்டுக்கலாம் நம்ம வீட்டில். இப்போ காமன் பண்ணோம் நாற்பது இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கலாம். வேணுமா பண்ணியாச்சுன்னா கியர் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இருபது டீத், அதை கனெக்ட் பண்ணி தொண்ணூற்றி அஞ்சு டீத் வரும். இந்த தொண்ணூத்தஞ்சில் கனெக்ட் பண்ணி நாற்பது டீத், இதை கனெக்ட் பண்ணி எண்பது டீத் வரும். இதுதான் நமக்குள்ள ஃபார்முலா. இந்த கியரை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து பத்தொம்போது டிபியில் நீங்கள் த்ரெட் வெட்டிடலாம். இது எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மேலே இருக்கிறது இருபது டீத்து, இதுல இருந்து கனெக்ட் பண்ணக்கூடியது இந்த தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஓகேங்களா. இதுல இருந்து கனெக்ட் பண்ணுறது இந்த நாற்பது, நாற்பதுலேருந்து எண்பது எடுங்க. எடுத்தீங்கன்னா லீட் ஸ்கூரில் கனெக்ட் ஆகணும். இப்படி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது டிபியில் வெட்டலாம். இதுதான் ஃபார்முலா, கியர் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா இதுதான் உங்களுக்கு த்ரெட்டுக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம லேத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்குறீங்க, சந்தோஷம். இதுலேயும் இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் காட்டுறேன்.
இப்போ ரெண்டு ஸ்பெஷல் கியர் சொன்னோம் பார்த்தீங்களா, அறுபத்தி மூணு டீத் நல்லா அறுபத்தி மூணு டீத், நூற்றி இருபத்தேழு டீத்துன்னு இது வந்து ஸ்பெஷல் கியர். அதாவது உங்கள் லேத்து லீட் ஸ்க்ரூ வந்து இப்போ எம்எம்மாக இருக்கலாம். எம்எம்ஆ லீட் ஸ்க்ரூ வந்து லீட் ஸ்க்ரூ வந்து எம்எம்மாக இருந்துச்சுன்னா அந்த லீட் ஸ்க்ரூவில் நீங்கள் இன்ச்சஸ் த்ரெட் வெட்டையில் இந்த அறுபத்தி மூணு டீத் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதே லேத் வந்து இன்ச்சஸ், அதாவது டிபி கணக்கில் இருந்துச்சுன்னா லீட் ஸ்க்ரூ நீங்கள் வெட்டுற டூரில் நூற்றி இருபத்தேழு டீத்து கட்டாயம் பயன்படுத்தி ஆகணும். அதாவது எம்எம் லேத்தில் இன்ச்சஸ் த்ரெட் வெட்டுறதுக்கு நீங்கள் அறுபத்தி மூணு டீத்தை பயன்படுத்தணும். இன்ச்சஸ் லேத்தில் எம்எம் த்ரெட் வெட்டுறதுக்கு நீ நூற்றி இருபத்தேழு டீத்தை பயன்படுத்தாமல் வெட்ட முடியாது. அதுவும் நம்ம ஃபார்வர்ட் ரிவர்ஸ் போட்டு தான் நம்ம வெட்ட முடியும். இந்த அறுபத்தி மூணு டீத்துங்கிறது டிரைவர் பக்கம் வந்துடும். டிரைவர்னா ஸ்பிண்டில் கீழே மேலே இருக்கும். நூற்றி இருபத்தி வந்து லீட் ஸ்கூலில் தான் இருக்கும், எப்போதுமே லீட் ஸ்கூலில் தான் இருக்கும். எம்எம் த்ரெட் வெட்டையில் நூற்றி இருபத்தேழு லீட் ஸ்கூலில் தான் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள அவர் கேட்ட ச- இது முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தேகம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மேற்கொண்டு வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். அதே மாதிரி ஐடிஐ, டிப்ளமோ, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, லேத்து பற்றி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், படிச்சுக்கிட்டு இருந்தாலும் தாராளமாக நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.